உயர்கல்வித்துறையில் கூடுதல் கௌரவ விரிவுரையாளர்கள் அமைச்சர் கோவி செழியன் அறிவிப்பு. சென்னை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற பிறகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் சார்பில் Outcomes Based Education Workshop Series கல்வி பட்டறையை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு உயர்கல்வித்துறை கூடுதல் செயலர் கோபால் ஐஏஎஸ் உள்ளிட்ட உயர்கல்வித்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். மேலும் மாநிலம் முழுவதும் உள்ள பல்வேறு கல்லூரிகளின் முதல்வர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நிகழ்ச்சி மேடையில் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், உயர்கல்வியின் மேம்பட்ட நடவடிக்கைகளுக்கு மாணவர்களுடைய கல்வித்திறன் எப்படி இருக்க வேண்டும், அதற்கு உயர்கல்வித்துறை என்னென்ன பணிகளை முன்னேற்பாடு செய்து தர வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தில் முதல்வரின் ஆணைக்கிணங்க உயர்கல்வித்துறையின் பல்வேறு ஆய்வுக் கூட்டங்கள், கள ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. உயர்கல்வித்துறை தமிழகத்தில் உற்று நோக்கக்கூடிய உச்ச நட்சத்திர துறையாக இருக்கிறது. திறன் அடிப்படையில் கல்வி கற்கும் முறை அமைந்தால் அனைத்து மாணவர்களுக்கும் அனைத்து திறனும் சென்றடையும். உயர்கல்வித்துறையில் நல்ல ஆசிரியர்களும் அதிகாரிகளும் உள்ளனர். ஏற்கனவே இருந்த குறைகளை அகற்றி இந்த அரசு செயல்பட்டு வருகிறது. திறனடைவு கல்வி முறை எடுத்துரைக்கப்பட்டு எந்த திறன் மாணவர்களுக்கு வேண்டும், அந்த திறனை மாணவர்களுக்கு எப்படி கொண்டு செல்ல வேண்டும், கற்றல் கற்பித்தல் திறனை உறுதி செய்யும் வகையில் தேர்வு முறை, கல்வி முறையில் என்ன முன்னேற்றம் வேண்டும் போன்றவற்றை கண்டறிய வேண்டும் என்பதுதான் இந்த கருத்தரங்கின் நோக்கம். இந்த கல்வி முறையின் மூலமாக மாணவர்களின் திறமை, தன்னம்பிக்கை மேம்படும். அதேபோல கல்லூரியில் இருந்து வெளியே வரும்போது மாணவர்கள் தொழில் முனைவோராக வளர்ந்து வருவார்கள். இதனால் சமூகத்திலும் நல்ல மாற்றம் ஏற்படும். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கோவி செழியன், கற்றல், கற்பித்தல், தேர்வு முறை, அதன் நோக்கம் இவை அனைத்தும் மாணவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதுதான் உயர்கல்வித்துறையின் முக்கிய நோக்கம். சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்த பயிலரங்கம் துவங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மண்டல அளவிலும் கல்லூரி அளவிலும் இந்த பயிலரங்கங்கள் நடைபெறும். திறனடைவு கற்றல் முறை குறித்தான விழிப்புணர்வை ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு வழங்கும் என்றார். பல்கலைக்கழக மானியக்குழு கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாத சம்பளமாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பது குறித்தான கேள்விக்கு, கௌரவ விரிவுரையாளர்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் இரண்டு முறைதான் ஐந்தாயிரம் ரூபாயை உயர்த்தி தந்தார்கள். பதினைந்தாயிரம் ரூபாயாக இருந்த சம்பளத்தை இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி தந்தார்கள். இந்த சம்பள உயர்வும் ஆட்சி முடியும் நேரத்தில்தான் அவர்கள் வழங்கினார்கள். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்று ஓராண்டுக்குள் ஐந்தாயிரம் ரூபாயை உயர்த்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக கௌரவ விரிவுரையாளர்களுக்கு சம்பளத்தை வழங்கினார் என்றார்.
மேலும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கான சம்பளம் நிதியாக யுஜிசி ஒரு ஆண்டுக்கு நாற்பது கோடி தர வேண்டும். இந்த நிதியை தொடர்ந்து தமிழக அரசு கேட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினேழில் நிறுத்தப்பட்ட இந்த தொகை இதுவரை வழங்கப்படவில்லை. ஆனாலும் கல்லூரி மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களை நியமித்து அவர்களுக்கு பணியை வழங்கியுள்ளது தமிழக அரசு. கூடுதல் கௌரவ விரிவுரையாளர்களை விரைவில் உருவாக்க இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நிரந்தர பேராசிரியர்களை உருவாக்க முன்முயற்சியை உயர்கல்வித்துறை எடுத்து வருகிறது. படிப்படியான முன்னேற்றத்தை பாராட்ட வேண்டுமே தவிர சில சில குற்றத்தை எடுத்து சொல்லி உயர்கல்வித்துறையையும் மாணவ செல்வங்களையும் குறைத்து மதிப்பிடுவது தவறு என்றார். தமிழ்நாடு முழுவதும் பல பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் இல்லாமல் இருப்பது குறித்தான கேள்விக்கு, கடந்த காலங்களில் இல்லாத வகையில் துணைவேந்தர் பதவி நிரப்பப்படாமல் இருப்பது யாரால், எப்படி, எங்கு உருவானது என்பது செய்தியாளர்களுக்கு தெரியும். ஆனாலும் மாணவர்களின் நலன் கருதி, உயர்கல்வித்துறையின் கருதி நல்ல முடிவுகளை தமிழ்நாடு அரசு எடுக்கும். யுஜிசி நடைமுறையை பின்பற்றுவதில் எந்த பின்னடைவும் இல்லை. ஆனால் எந்தெந்த வரைமுறைப்படி சொல்லி இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு ஊதிய விகிதாச்சாரம், வேலை நிமித்தம் இதனை செய்து வர வேண்டும். யுஜிசி சொல்வது போல சில மாநிலங்கள் சில மாற்றங்களை செய்து வருகிறது. ஆனால் நமது அரசு மற்ற மாநிலங்களை விட கூடுதலான பேராசிரியர்கள், கூடுதலான ஊதிய உயர்வுகளை வழங்கி உயர்கல்வித்துறையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் அரசின் நோக்கம் என பதிலளித்தார்.